ஆமாங்க மக்களே, ரோஹித்தையும் கோலியையும் கழட்டி விட்டுட்டாங்களா? நெஞ்சுக்குள்ள நெருப்பா கொதிக்கிற மாதிரி இருக்குல்ல? எந்த ஒரு கோச்சும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காரியத்தை நம்ம கம்பீர் செய்ய போறாராமே. என்ன நடக்க போகுதோன்னு நினைச்சாலே திக் திகன்னு இருக்கு. இங்கிலாந்து மண்ணுல நம்ம இந்திய அணி அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆட போகுது. ஆனா என்ன கொடுமை பாருங்க, நம்ம நம்பிக்கை நட்சத்திரங்களான ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அடுத்தடுத்து ஓய்வுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு தூண்களும் இல்லாம நம்ம டீம் அங்க எப்படி தாக்கு பிடிக்க போகுதோன்னு நினைச்சாலே வயித்த கலக்குது. இந்த சூழ்நிலையில தான் நம்ம தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இருக்காரு. இதுவரைக்கும் எந்த இந்திய கோச்சும் பண்ணாத ஒரு துணிச்சலான முடிவை எடுக்க போறாராம். ஜூன் மாசம் ஆறாம் தேதியே இங்கிலாந்துக்கு போற இந்தியா ஏ அணியோட அவரும் கிளம்புறாராம். ஆனா நம்ம மெயின் டீம் முதல் டெஸ்ட் மேட்ச் ஆடுறது ஜூன் இருபதாம் தேதி தான். என்ன ஒரு வித்தியாசம் பாருங்க. பொதுவா முன்னாடியெல்லாம் நம்ம பெரிய அணி எப்ப வெளிநாட்டுக்கு போனாலும் அவங்க கூட தான் பயிற்சியாளரும் போவாரு. அதுக்கு சில வாரம் முன்னாடி இந்திய ஏ அணி போய் பயிற்சி ஆட்டங்கள்ல விளையாடும். அதுல ஒன்னு ரெண்டு நம்ம டெஸ்ட் அணியில இருக்கிறவங்களும் கலந்துப்பாங்க. இதுதானே வழக்கம். ஆனா இந்த தடவை நம்ம டெஸ்ட் அணியில புதுசா எடுக்க போற பல திறமையான இளைஞர்களை இந்தியா ஏ அணியில ஆட வைக்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம கம்பீர் அந்த பசங்க விளையாடுறத பக்கத்துல இருந்து கண்ணும் கருத்துமா பார்க்க போறாராம். virat kohli rohit Sharma ஓய்வுக்கு பின்னாடி கம்பீர் தான் இருக்காருன்னு இந்திய cricket வட்டாரத்துல ஒரு பரபரப்பான பேச்சு ஓடிட்டு இருக்கு மக்களே. நம்புறீங்களா இத? கம்பீர் தான் அந்த அனுபவமான வீரர்களை எல்லாம் ஓரங்கட்டிட்டாருன்னு பலரும் முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருவேளை இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஜெயிக்கலைன்னா அவ்வளவுதான், கம்பீருக்கு பயங்கரமான நெருக்கடி வந்து சேரும். ரோஹித்தையும் கோலியையும் அவர் வெளியில வச்சதை பத்தி நாடு முழுக்க இருக்கிற cricket ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. சமூக வலைத்தளங்கள்ல ஒரே விமர்சனமா இருக்கும். நினைச்சாலே பயமா இருக்குல்ல? அதையெல்லாம் தவிர்க்கணும்னா எப்படியாவது இங்கிலாந்து அணியை எதிர்த்து நடக்க போற டெஸ்ட் தொடர்ல நம்ம இந்திய அணி தன்னோட முழு திறமையையும் காட்டணும். குறைஞ்சது ரெண்டு போட்டியிலையாவது ஜெயிச்சே ஆகணும். தொடரை ஜெயிக்கலைனாலும் பரவாயில்லை, ஆனா நம்ம ஆட்டம் தரமானதா இருக்கணும். அதனாலதான் கம்பீர் நம்ம இளம் வீரர்களோட இங்கிலாந்துக்கு போறாராம். அவர் போடுற இந்த புதுமையான திட்டம் ஜெயிக்குமா இல்ல தோல்வியை தழுவுமா? பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. உங்க கருத்து என்னன்னு மறக்காம சொல்லுங்க.